السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه والهادي إلى إحسانه، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يتوكل على الله فهو حسبه. قال النبي صلى الله عليه وسلم قل آمنت بالله فاستقم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே உண்டாகட்டுமாகுக. இன்னும் நமக்கெல்லாம் சத்திய மார்க்கத்தை சொல்லித் தந்த வாழ்ந்து காட்டிய எம் உயிரான எம் உயிருக்கும் உயிரான எம் உயிரிலும் மேலான எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே அடித்தளராது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாகுக. அல்ஹம்துலில்லாஹ். அடிக்கடி நாம் எல்லாம் கேள்விப்பட்ட சில ஹதீஸுகள் உண்டு. அதில் ஒரு ஹதீஸ், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலேஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒரு மனிதர் தன்னுடைய பிள்ளைகளை விடவும் மனைவி மக்களை விடவும் தாய் தந்தையை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாதவரை, நேசம் கொள்ளாதவரை ஒரு சரியான மூமினாக ஆக முடியாது என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு தரம். ஆக நபியின் மீது முழுக்க பிரியம் வைத்தால்தான் முழுமையான முஃமின் என்கிற பட்டியலை ஒரு மனிதன் அடைய முடியும். மற்றொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅ்து பி. உங்களிலிருந்து எந்த ஒரு மனிதரும் முஃமினாக முடியாது. ஹத்தா யகூன ஹவாஹு, அவருடைய மன விருப்பமாகும் வரை, தபஅன் லிமா ஜிஅ்து பி, எந்த விஷயங்களையெல்லாம் இந்த உலகத்தில் நான் கொண்டு வந்தேனோ அதை பின்பற்றக்கூடியதாக மனம் விரும்பும் அல்லவா, அதுவரை உங்களிலிருந்து எந்த ஒரு மனிதரும் முஃமினாக முடியாது என்று சொன்னார்கள். இது இரண்டாம் கட்டமாக. நபியை பிரியப்பட்டால் முஃமினாகி விடலாம் என்பது முதலாவது. அடுத்த ஹதீஸில் எம்பெருமானார் சொல்வார்கள், நான் எதையெல்லாம் கொண்டு வந்தேனோ அதை உங்களுடைய உடல்கள் அல்ல, மனம் விரும்ப வேண்டும்.
உடம்பால் அல்ல, வெறுப்பால ஒரு விஷயத்தை செய்வன் தெரியுமா, அப்படி அல்ல. விரும்பி எந்த ஒரு மனிதன் நான் கொண்டு வந்ததை செய்கிறாரோ அவர்தான் சரியான முஃமின் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த கட்டமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அதுக்கு அடுத்து இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களிலிருந்து எந்த ஒரு மனிதர் முஃமினாக முடியாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இறைவன் என்ன விதியை நமக்கு விதித்தானோ அதை ஏற்றுக்கொள்கிற வரை உங்களிலிருந்து எந்த ஒரு மனிதரும் முஃமினாக முடியாது. இறைவன் நமக்கு கலா கதிரில் என்ன நிறுவினானோ, ஒமல்லம் யுமின் பில் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, கலா கதிரில் வருகிற நன்மை மற்றும் தீமை இதை ஈமான் கொள்கிற வரை ஒரு மனிதன் சரியான முஃமினாக ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஆக எந்த நிகழ்வு ஒரு மனிதனுக்கு நல்லவை நடந்தாலும் சரி, அது கெட்டவை நடந்தாலும் சரி, அது கலா கதிரில் உள்ளது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, நல்ல விஷயங்களில் நீங்கள் ஆர்வப்படுங்கள், ஏதாவது துக்கமான விஷயம் நடந்தால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் சொல்கிறார்கள். லா தகுல், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத விஷயம் நடந்து விட்டால் இப்படி சொல்லக்கூடாது, லவ் கான கதா கதா அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒருவேளை நம்ம இப்படி பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்குமே அப்படின்னு கூட நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. என்ன சொல்லணும்? கத்தர் அல்லாஹ், அல்லாஹ் விதித்து விட்டான், மாஷா அல்லாஹு ஃபஅல, அல்லாஹ் நினைத்ததே நடந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம், ஏதாவது யதார்த்தமா ஒரு விஷயம் நடக்கும்ல, நம்ம எதிர்பாராதமா, ஏ நீ இப்படி பண்ணியிருந்தா அதை சரி பண்ணியிருக்கலாம்ப்பா, நீ இப்படி பண்ணியிருந்தா அதை நமக்கு சரியா இது பண்ணியிருக்கலாமே, நான் சொன்னதை கேட்டிருந்தா அழகா இப்படி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை மறுத்து நீங்கள் பேச வேண்டாம் என்று சொன்னார்கள். கத்தர் அல்லாஹ், இது அல்லாஹ் கலாக்கதிரில் இது எழுதியது, இது முடிவு செய்தது, எனவே அது நடந்தது, அல்லாஹ் நாடியது நடந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர நான் சொன்னதை கேட்டிருந்தா இப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இதைத்தான் இமாம்கள் கிதாபுகளில் பதிவு செய்வாங்க. இந்த கலாக்கதிரை மிஞ்சி ஒரு மனிதன் பேசுகிறான் அல்லவா, அதனுடைய விளைவை குறித்து இமாம்கள் பதிவு செய்வார்கள். சொல்லுறாங்க, ஷிர்கினுடைய வகைகளை பதிவு செய்யறாங்க கிதாபுகள்ல. அல் அகாயிது சனூசியான்னு ஒரு கிதாபு, ஒரு மனித இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மொத்த இணை வைப்பு எத்தனை தெரியுமா? 6 வகையான இணை வைப்பு ஷிர்க். அதில் சொல்றாங்க, முதலாவது ஷிர்க்குக்கு பேர் ஷிர்கே இஸ்திக்லால். அப்படின்னா என்னது? இஸ்னானி இலாகைன், 2 கடவுள்கள் இருக்குன்னு சொன்னா இதுக்கு பேர் ஷிர்கே இஸ்திக்லால். இது யார்கிட்ட உள்ள தன்மை அப்படின்னு பார்த்தா மஜூசி, மஜூசிட்ட உள்ள தன்மை. அவன்கிட்ட அப்படிதான் நெருப்பையும் அல்லான்னு சொல்லுவான், அல்லாவையும் அல்லான்னு சொல்லுவான். இரண்டும் சேர்த்து ஒரு கடவுள்னு சொல்லக்கூடியவன் தான் மஜூசி. அதான் அவனுக்கு பேரு நெருப்பு வணங்கி. நெருப்பையும் இறைவனாக ஏற்றுக்கொள்வான், இறைவனையும் இறைவனாக ஏற்றுக்கொள்வான். இரண்டு கடவுள்னு சொல்லக்கூடியவன். ஒரு கடவுள் அல்லாஹ், இன்னொரு கடவுள் நெருப்புன்னு சொல்லக்கூடியவன். இந்த ஷிர்க்குக்கு பேர் சிறுக்கே இஸ்திக்லால். இது மஜூசிகளிடத்தில் உள்ள பண்பு. இரண்டாவது சொல்லுவாங்க ஷிர்கே தபஈது. ஷிர்கே தபஈது தர்கீபுல் இலாஹி மின் ஆலிகா. கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களையா சேர்த்து ஒட்டுமொத்தமாக கடவுள்னு சொல்றது. நசாராக்கள் போல அல்லாஹ், மரியம் அலைஹிஸ்ஸலாம், இது மூணு பேரும் சேர்ந்து ஒரு கடவுள். இதுக்கு பேர் ஷிர்கே தபஈது. சிலதை சிலதை இணைத்து இணைத்து இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தபஈதியான ஷிர்க்குன்னு சொல்லுவாங்க. இது நசாராக்கள்கிட்ட உள்ள பழக்கம், அவங்கள்ட்ட உள்ள ஷிர்க்கு சிறுக்கே தபஈது. மூன்றாவது சொல்லுவாங்க ஷிர்கே தக்ரீபுன்னு சொல்லுவாங்க. என்னது? இபாதத்து கைரில்லாஹி லியுகர்ரிப இலல்லாஹி சுல்ஃபா. அல்லாஹ்வைத்தான் வணங்குவான், இங்க இருக்கக்கூடிய கடவுள்களையும் வணங்குவான், தெய்வமாக அல்ல. கேட்கும்போது சொல்லுவான், குர்ஆன்லேயே வருது, லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, இதை வணங்குறது அல்லாட்ட எங்களை நெருக்கி வைக்கணும்னு சொல்லுவான். கியாமத்துல இந்த சிலைகள் வந்து எங்களுக்கு அல்லாட்ட சிபாரிசு செய்யும் சொல்லுவான், எங்களுக்கு பரிந்துரை செய்யும் சொல்லுவான். அல்லாஹ் அல்லாஹ் தான் இருந்தாலும் இதை வணங்குவதின் காரணம் அல்லாட்ட இது எங்களுக்காக பரிந்துரை செய்யும். இதுக்கு பேரு ஷிர்கே தக்ரீப், நெருக்கி வைக்கக்கூடிய ஷிர்க். இது யார்கிட்ட உள்ள பழக்கம்? ஷிர்கு முத்தகத்திமத்துல் ஜாகிலியா. முன்னாடி வாழ்ந்தாங்கல்ல காபிர், முக்காலத்து காபிர்கள், அந்த காபிர்கள் இப்படிதான். ரசூல்லா கேட்கும் போது சொல்லுவாங்க, அல்லான்னு ஒத்துப்பான். அம்மன கலக்க சமாவாத்தி வல்லறத, வானத்தையும் பூமியையும் படைத்தது யாருன்னு கேட்டால் யகூலுன்னல்லாஹ், குர்ஆன்ல வருது, அல்லான்னு ஒத்துப்பானோ. பெரிய பெரிய விஷயங்களுக்கு அல்லாஹ்வை ஏத்துப்பான். சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போது அது அல்லாஹ் செய்யல, இங்க சின்ன கடவுள்னு சொல்லுவான். இது முன்னாடி உள்ள அந்த ஜாகில்கிட்ட உள்ள பழக்கம். அம்மன கலக்க சமாவாத்தி, வானம் பெருசு பூமி பெருசு, இதை யாருப்பா படைச்சா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க யகூலுன்னல்லாஹ், அல்லாஹ் தான். அது பெரிய விஷயம். அது ரிசுக்கு தரது யாருன்னு கேட்டால் வேற கடவுளை சொல்லுவான். உனக்கு குழந்தையை தரதுக்கு யாருன்னு கேட்டால் வேற கடவுளை சொல்லுவான். இந்த கடவுளை நாங்கள் வணங்குறது அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்க எல்லாத்துக்கும் அதான் பெரிய கடவுள்னு சொல்லுவாங்க. இது முற்காலத்து காஃபிர்கள். நான்காவதா ஒரு ஷிர்க்கை சொல்லுவாங்க, ஷிர்கே தக்லீத். இப்ப இருக்கக்கூடிய காஃபிர் இவங்க என்னது? இபாதத்து கைரில்லாஹி தபஅன் லில் கைர், அல்லாஹ் அல்லாததை வணங்குறாங்க. எதுக்குன்னு கேட்டால் காரணம் சொல்ல தெரியும், எங்க முன்னோர்கள் செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பிறகு தான் தக்லீதி, பின்பற்றக்கூடிய ஷிர்க்குன்னு அர்த்தம். காரணம் கேட்டால் சொல்ல தெரியாது. இதான் முக்காலத்து ஜாகில்கள் செய்ததை பிற்காலத்து ஜாகில்கள் பின்பற்றுவார்கள். இது ஒரு வகையான ஷிர்க்கு. அஞ்சாவது ஷிர்க்கு சொல்லுவாங்க ஷிர்கே அஸ்பாப். இதில் தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஷிர்கே அஸ்பாப் இது எப்படி தெரியுமா?
இஸ்னாது தாசீரி லில் அஸ்பாபில் ஆதியா, ஏதாவது ஒரு மனிதனுக்கு லரரு நடக்கும் பொழுது, கயிறு நடக்கும் போது வளமையான சபபுகளின் பக்கம் காரணம் சொல்லுவான். இது ஏன் இப்படி நடந்துச்சு, அவன் அடிச்சதுனால தான் நடந்துச்சு, இது ஏன் இப்படி நடந்துச்சு, இது மிதிச்சதுனால தான் நடந்துச்சுன்னு சொல்லி உலகத்தினுடைய அந்த பொருட்களை ஒரு மனிதன் காரணம் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதை கேட்டால் அல்லாஹுவால நடந்ததுன்னு சொல்லி பழகணும்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய உலக விஷயங்களை ஒரு மனிதன் காரணமாக கொண்டால் இதுவும் ஷிர்கே அஸ்பாபுல சம்பந்தப்பட்டது, காரணம் காட்டக்கூடிய ஷிர்க். இது அஞ்சாவது வகையான ஷிர்க். ஆறாவது வகையான ஷிர்க்கு சொல்லுவாங்க ஷிர்குல் அக்ரால் ஹுவல் அமலு லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அமல் செய்வது, இது ஷிர்கே அகரால்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சாவது வகையான ஷிர்க்கு ஆறாவது வகையான ஷிர்க்கு ரொம்ப கவனமா இருக்கும். ஒரு தொழுக போகிறோம், ஒரு மனிதர் பார்க்குறாரு, நம்ம மனதில் லைட்டாக ஒரு நினப்பு வரும், அவர் பார்க்குறாரு எந்த நேரத்தை தொழுவோம், நல்ல ஒரு பெரிய இபாதத்தாளின்னு நம்மளை சொல்லுவார், நம்மளை தொழுகையாளின்னு சொல்லட்டும், அதுக்காக வேண்டி கூட ஒரு ரெண்டரைக்கா தொழுகிறது. ஏதாவது தொழுதுட்டு இருக்கிறோம், ஏதாவது குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் சத்தம் போட்டு ஓதுறது, ஏன் யாராவது நம்மளை பார்க்கட்டுமே. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அமல் மாறும்போது இது ஷிர்க்குன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு ரக்காக்கு தொழுதாலும் சரிதான், ஒரு குர்ஆன் ஓதுனாலும் சரிதான், ஒரு செலவாத்து ஓதுனாலும் சரிதான், ஒரு மனிதர் பார்ப்பதற்காக வேண்டி ஒரு அமலை செய்வதும் தப்பு, அவர் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி அமலை விடுறதும் தப்புன்னு சொல்லுவாங்க. அவர் பார்த்துட்டு இருக்காரு, இந்த நேரத்தில் தொழுதா சரி வராது அப்படின்னு வெக்கப்பட்டு விடவும் கூடாது. அவர் பார்த்துட்டு இருக்காரு, இந்த நேரத்தை தொழுகுவோம், அப்பதான் நம்மளை பத்தி நாலா பக்கமும் சொல்லுவார், அவர் தஹஜ்ஜத்து தொழுகிறாருப்பா, அவர் நிறைய துவா செய்கிறாருப்பா அப்படி, அந்தவும் தப்பு. ஆக அல்லாஹ் அல்லாத மனிதர் நம்மை பார்க்கிறார்கள், இதைத்தான் அல்லாஹ் வந்து திட்டி பேசுறான். வ வைலுல்லில் முஸல்லீன் அல்லதீன ஹுமன் ஸலாத்திஹிம் சாஹுன் வயம்னஹுனல் மாஹுன் வயுராவுன் வரும். பார்ப்பதற்காக வேண்டிய தொழுகுவார்கள். வைலுல்லில் முஸல்லீன், தொழுகக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். அல்லாஹ் முனாஃபிக்கை பார்த்து சொல்லலை, முஷ்ரிக்கின்களை பார்த்து சொல்ல, தொழுவுறது முஸ்லீம் தான் தொழுவான். முஸ்லீமை பார்த்து அல்லாஹ் சொல்றான் வவைலுல் லில் முஸல்லீன், தொழுகக்கூடிய மனிதர்களுக்கு கேடு உண்டாகட்டுமாகுக. வயலுல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, ஒரு பெரிய நரகத்துக்கு பேர் இது வயலுங்கிறது. அந்த வயலுங்கிற நரகத்திலிருந்து எல்லா நரகமும் பாதுகாப்பு தேடும். அந்த வயலை கொண்டு அல்லாஹ் திட்டுறான், வயலுல் லில் முஸல்லீன், தொழுகக்கூடியவர்களுக்கு. முனாஃபிக்க திட்டல, முஷ்ரிக்க திட்டல, காபிர்களை திட்டல, இதை திட்டுவது முஸ்லீம்களை திட்டுகிறான். தொழுகை கொடுக்க ஏன் பின்னாடி வருது, எப்படிப்பட்டவன் அவன், பொடுபோக்கா தொழுகுவான். வ யுராவுன், பிற மனிதர்கள் நம்மை பார்ப்பதற்காக வேண்டிய கூட தொழுகிறது, பிற மனிதர்கள் பார்ப்பதற்காக வேண்டிய தொழுகுவது. நம்ம தொழுகாட்டா ஏதாவது சொல்லுவான் அந்த நேரத்தில், அதுக்காண்டி எஞ்சி தொழுகிறது. ஆக அல்லாஹ் இதை தடுக்கிறான், வெறுக்கிறான். ஆக இந்த ரெண்டு வகையான ஷிர்க்கு நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது விஷயங்கள் நடக்கும்போது இதனால தானப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏதாவது அமலு செய்யும் போது ஒரு மனிதர் பார்க்கிறார் என்பதற்காக சின்ன எண்ணம் கூட நம்முடைய கல்புல வரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தாங்க. இதை எழுதிட்டு அந்த இமாம் கீழே எழுதுறாங்க, மொத்தம் 6 வகையான ஷிர்க்கை சொல்லியிருக்கோம் நம்ம. ஒன்றாவது ஷிர்க்கு, ரெண்டாவது ஷிர்க்கு, மூணாவது ஷிர்க்கு, நாலாவது ஷிர்க்கு, இதெல்லாம் காஃபிர். இதை எவன் செஞ்சானோ அவன் காஃபிர், இமாம் எழுதுறாங்க. அஞ்சாவது ஷிர்க்கை பற்றி சொல்றாங்க. ஒரு மனிதர் ஒருவரின் மூலமாக தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டு நீ தான் அடிச்சேன்னு சொன்னா தப்புன்னு சொல்றாங்க. இது அல்லாஹுவால் நிகழ்ந்ததுன்னு அந்த ஆள் சொல்லணும். ஒரு இது ஏற்படும் போது, ஒரு தீமை ஏற்படும் போது அங்கே போனதுனால தான் நான் வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. குர்ஆன் ஆயத்துல எப்படி வருது? வஐந்தகு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு வயஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர் வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து இலை விழுந்தாலும் கூட அது அல்லாஹுவினுடைய அனுமதி கொண்டு தான் விழுது. மரத்தால செய்ய முடியாது, மரத்தால இலையை விழ வைக்க முடியாது. ஆக எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அதுக்கு அல்லாஹ்வினுடைய அனுமதி வேணும். அது அல்லாஹ்வைத்தான் நம்ம காரணமாக சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்காண்டி தான் இப்படி துவா செய்வாங்க. எல்லா தீமையும் அல்லாஹ்ட்டேருந்து தானே வருது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆள் சிகரே வச்சாலும் கூட அல்லாஹ் நாடாம அந்த சிகரை நம்மளை பாதிச்சிருமா? ஒரு ஆள் நமக்கு என்னதான் வந்து ஓதி வச்சாலும் கூட அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாம ஒண்ணுமே இந்த உலகத்துல அசைய கூட முடியாத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா கேட்டாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின்க, யா அல்லாஹ் உன்கிட்ட உன்னை கொண்டே பாதுகாப்பு தேடுறேன்னு கேட்டாங்க. ஏன் தீமை நடப்பதும் இறைவனால், நல்லது நடப்பதும் இறைவனால். ரசூலுல்லாஹ் இந்த துவாவை அடிக்கடி கேட்டாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின்க, உன்னிலிருந்து உன்னை கொண்டே யா அல்லாஹ் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்கன்னா இந்த ஷிர்கு விஷயத்துல நம்ம எவ்வளோ கவனமா இருக்கணும். இந்த ஷிர்கு நம்ம கொஞ்சம் வாழ்க்கையில கொஞ்சம் என்ன செய்யணும், ஏதாவது நடக்கும்போது கலா கதிர அப்படின்னு சொல்ல பழகணும். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது இது அல்லாஹ் நாடியது தானே அப்படின்னு நினைச்சேன்னு பழகணும். ஒரு ஹதீஸ்ல இப்படி வருது, யுதீனி இப்னு ஆதம், அல்லாஹ் சொல்றான், ஆதமுடைய மகன் என்னை நோவினைப்படுத்துகிறான், என்னை திட்டுகிறான். என்ன யசுப்புத்தகிர, ஏதாவது ஒரு விஷயம் நடப்பதினால் காலத்தை திட்டுகிறான். வனத்தகுரு, நான் அல்லவா காலமாக இருக்கிறேன். உகல்லிபுல்லையில வன்னகார, இரவையும் பகலையும் புரட்டக்கூடிய பொறுப்பு என்னுடையது. நீ காலத்தை திட்டினா அது என்ன திட்டின மாதிரி நல்லா சொல்றான். ஒரு நாளை குறித்து இந்த நாள்ல இப்படி நடந்து போச்சு, வேற நாள்ல போயிருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு மாதத்தை குறித்து இந்த மாதத்தினாலதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. ஒரு நேரத்தை குறித்து இந்த நேரம் அல்லாது வேற நேரத்துல செஞ்சிருந்தா சரியாயிருன்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், காலத்தை திட்டுவது என்னை திட்டுவது போல அப்படின்னு நல்லா சொல்றானா. அந்த விஷயத்துல நமக்கு என்ன வேணும்? ஒரு கவனம் வேணும். ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொல்றாங்க, என்ன நடந்தாலும் ஏற்றுக்கணும், என்ன நடந்தாலும் அது அல்லாஹுவால தானே அனுப்பப்படுது அப்படிங்கிற ஒரு ஈமான் நம்மள்கிட்ட வரும். நபிமார்களினுடைய இன்னும் வலிமார்களினுடைய வரலாறு எடுத்து பார்த்தா முழுக்க முழுக்க இதுதான் எடுத்து பார்த்தா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும், நெருப்பு குண்டத்துல போடப்படுறாங்க.
நெருப்பு குண்டத்தில் போடப்பட போறாங்க. எல்லா மலக்குகளும் வந்து கேட்கிறார்கள். எல்லா மலக்குகளும், மலையை கொண்டு வருகிற மலக்கு வந்து கேட்கிறார், நெருப்பை நான் அணைச்சிடட்டுமான்னு கேட்கிறார். தேவையில்லை, உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை. எல்லா மலக்குகளும் வரிசையாக வந்து உங்களுக்கு உதவி புரிய வேண்டுமா, நெருப்பில் போட போகிறார்கள், தேவையில்லை, தேவையில்லை, எல்லாவற்றையும் தேவையில்லை என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. லாஸ்ட்ல அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்தான் உங்களுக்கு உதவி செய்வதற்காக, நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா? உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்விற்குத்தான் நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன் என்பது தெரியுமே, உங்களுடைய உதவியும் தேவையில்லைன்னு சொல்லி அதனால தான் அல்லாஹ் உதவி செய்தான். மலக்குகளினுடைய உதவி கூட தேவையில்லைன்னு சொன்னாங்க. எனக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கட்டும், மலக்குகளின் பக்கம் கூட நான் தேவையாக மாட்டேன், ஒரு மலக்கின் பக்கம் கூட என்னுடைய தேவை அல்ல. லரர தருவது அல்லாஹ் தானே, ஒரு தீமையை தருவது அல்லாஹ் தான். எனவே அல்லாஹ்விடத்திலேயே நான் முறையிட்டுக் கொள்கிறேன், யார்ட்டையும் நான் உதவி தேட மாட்டேன்னு சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அது மலக்கு அல்லாஹ் அனுப்பியே வச்சிருந்தாலும் கூட. ஆக எந்த சோதனை வந்தாலும் அது அல்லாஹுவால தான் வருது அப்படிங்கிறது வேணும். ஆக இப்ராஹிம் அல்லாட்ட தான் உதவி செய்கிறான். அய்யூப் நபியினுடைய வரலாறு நமக்கு தெரியும். என்னது, அவருடைய பொருளாதாரம் எல்லாம் அழிக்கப்பட்டது. பெரிய கோடீஸ்வரர் அவர். நிறைய வயல்கள் உண்டு, நிறைய தோட்டங்கள் உண்டு, எல்லாம் இடிபிடித்து இடி விழுந்து நெருப்பிடித்து எரிஞ்சு போச்சு. வீடு 13 குழந்தைங்க, 14 குழந்தைங்க அய்யூப் நபிக்கு. வீடு இடிஞ்சு போய் குழந்தைகள் எல்லாம் மூத்தாகி போனது. எவ்வளோ பெரிய சோதனை. ஒரு ஆள் வந்து சொல்றாரு, உங்களுக்கு இவ்வளோ பெரிய சோதனை நடந்து போச்சுங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கவலையே படையலை. அல்ஹம்துலில்லா அத்தானி சும்மா அகதமினி, இந்த வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. பொருளாதாரம் பிடிக்கப்பட்ட போது அல்ஹம்துலில்லா அத்தானி சும்மா அகதமின்னி, தந்தவன் எடுத்துக்கிட்டான், இது எனக்கு கவலை, அல்லாஹ்க்கே எல்லா புகழுன்னு சொன்னாங்க. குழந்தைகள் 14 குழந்தைங்க இறந்து போச்சு, அப்போ வந்து சொன்னாங்க அல்ஹம்துலில்லா அத்தானி சும்மா அகதமின்னி, தந்தவன் எடுத்துக்கொண்டான், எனக்கு என்ன கவலை, அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்க. ஆக என்ன வந்த போதும் நபிமார்களினுடைய வரலாறு எடுத்து பார்த்தால் இப்படிதான் சொல்லியிருப்பாங்க, அல்லாஹ் தானே தந்தான், அல்லாஹ் தந்தவன் எடுத்துக்கிட்டான், நாம் அதை கொண்டு வரவில்லை உலகத்திலே. பொருளாதாரத்தை தந்ததும் இறைவன், அவனை எடுத்துக்கொண்டான். குழந்தையை தந்ததும் இறைவன், அவனை எடுத்துக்கொண்டான். ஆரோக்கியத்தை தந்ததும் இறைவன், அவனை எடுத்துக்கொண்டான் என்று எல்லா நேரத்திலேயும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹுவை புகழ்ந்தாங்க. ஆக எந்த ஒரு இது வந்தாலும் கூட இது அல்லாஹ்வாலத்தானே நடக்குதுன்னு மட்டும் நம்ம நினைச்சிடணும். ஒரு சோதனை வந்தாலும் நல்லது வந்தாலும் சரிதான், அல்லாட்ட தான் நம்ம முறையிடணும். தாவூது நபியினுடைய வரலாற்றில் வரக்கூடிய ஒரு செய்தி, அர்மிலா அப்படின்னு ஒரு பெண் தாவூது நபிட்ட வராங்க. வந்த உடனே கடும் கோபமா திட்டுறாங்க. அரப்புனா வாலிமுன், ஆதில் நபியே, அல்லாஹ் வந்து அநியாயக்காரனா நியாயக்காரனா? அல்லாஹ் வந்து அநியாயம் செய்யக்கூடியவனா அல்லது நியாயமா நடக்கக்கூடியவனா? உனக்கு என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க. அதை பெண்மணி சொல்லுவாங்க, நான் வந்து நூலை நூற்று அதை பண்டல் மாதிரி போட்டு நான் விற்குவேன், சந்தையில் போய் விற்றுட்டு வருவேன். எனக்கு 3 பெண் குழந்தைங்க, சலாசு பனாத், 3 பெண் குழந்தைங்க எனக்கு. தினசரி என்னுடைய வாழ்க்கை அதுதான், கணவர் இல்லாத குடும்பம். நான் நேற்று போய் கொண்டு இருக்கும்போது அந்த நூலை விற்று ஒரு மூட்டையில் போட்டு நான் சந்தையில் விற்றுட்டு காசு வாங்கலான்னு கொண்டு போகிறேன். ஒரு பெரிய பருந்து வந்து அந்த மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு, ஒரு பெரிய பந்து வந்து அந்த மூட்டையை தூக்கிட்டு போயிட்டு. இப்போ என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் என்ன செய்ய, என் குழந்தைகளுக்கு எப்படி ரிசுக்கு நான் எடுக்க, அல்லாஹ் இப்படி அநியாயம் செய்து விட்டானே, எனக்கு 3 குழந்தைங்கன்னு அல்லாஹ்க்கு தெரியுமா இல்லையா, எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்கன்னு அல்லாஹ்க்கு தெரியுமா இல்லையா, எனவே அல்லாஹ் லாலிம் தானேன்னு வந்து நிற்கிறாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது கதவு தட்டப்படுது. தாவூது நபி கதவு தட்டப்படுது. கதவை திறக்கிறாங்க. ஒரு 10 பெரிய அக்னியாக்கள் வியாபாரிகள் தாவூது நபியினுடைய வீட்டில் நுழையிறாங்க. தாவூது அலைஹிஸ்ஸலாம் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. எல்லாருமே 100 100 தீனாரை வந்து செய்கிறாங்க, தாவூது நபிக்கு முன்னாடி வைக்கிறாங்க, தீனாரை வைக்கிறாங்க. நபியே ஆத்திகாலி முஸ்தஹக்கிகா, இது யாருக்கு கொடுக்கணுமோ நீங்கள் கொடுத்துக்க, நீங்கள் நபி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, எதுக்காக என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பெரிய பெரிய வியாபாரிகள் சொல்கிறாங்க, நாங்கள் நேற்றைய தினத்தில் கப்பலில் போயிட்டு இருந்தோம், சரியான காத்தடிச்சது, கப்பல் சுற்றி அதில் ஒரு ஓட்டை வேற விழுந்துருச்சு, கப்பலில் தண்ணி ஏற ஆரம்பிக்குது, நாங்கள் கப்பல்லே போய் வியாபாரம் அடுத்த நாட்டுக்கு போய் வியாபாரம் செய்யக்கூடிய மனிதர்கள். எல்லாரும் முடிவு பண்ணிட்டோம், நாம் இறந்து போயிடுவோம், அவ்வளோதான். கப்பலில் ஓட்டை விழுந்துச்சு, தண்ணி ஏறிட்டு, இனிமே நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இருந்தாலும் நாங்கள் கடைசியாக ஒரு இது பண்ணோம், யா அல்லாஹ் எங்களை எப்படியாவது காப்பாற்றிறியா அல்லாஹ் அப்படின்னு நாங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அப்பவும் பார்த்தோம் ஒரு பெரிய பருந்து வந்துச்சு. ஒரு பருந்து வந்து ஒரு மூட்டையை போட்டுச்சு. அந்த மூட்டையை திறந்து பார்த்தா நிறைய அந்த கயிறு பஞ்சாக இருந்துச்சு. அந்த எடுத்து நான் அந்த ஓட்டையை ஃபுல்லாக நாங்கள் அடைச்சிட்டோம். அந்த ஓட்டையை ஃபுல்லாக நாங்கள் என்ன செஞ்சோம், அதை அடைச்சிட்டோம். அப்போ முடிவு பண்ணோம், அல்லாஹ் நம்மளை எப்படியோ காப்பாற்றிட்டான், நம்ம எல்லாரும் சில காசுகளை போட்டு நம்ம நபிட்ட போய் சதக்காவாக கொடுத்துருவோம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி தந்துட்டோம்னு சொன்னபோது தாவூது அலைஹிஸ்ஸலாம் இந்த பெண்ணை திரும்பி பார்ப்பாங்க. அந்த மூட்டை அது, இந்த பெண் என்னுடைய மூட்டையை ஒரு பருந்து எரிஞ்சிட்டு போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மூட்டை. அப்பவும் கேட்பாங்க, அல்லாஹ் லாலிம் என்று சொன்னாயே, பார்த்தாயா எவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை செஞ்சிருக்கான் உனக்கு, நீ வித்திருந்தா ஒரு 2 தீனார் கிடைச்சிருக்கும், 3 தீனார் கிடைச்சிருக்கும், இப்ப 1000 தீனாரும் உனக்கு கிடைத்தது அல்லாஹுவால் தானே. இறைவன் சோதனையை பொருந்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு அந்த பெண்ணு கையில் அந்த எல்லா காசையும் என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. ஆக எந்த சோதனை வந்தாலும் அல்லாஹ் இதற்கு அடுத்து நமக்கு ஒரு ஹைரை வச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு ஈமானோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.